ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குக்கரில் எண்ணெயும் நெய்யும் கலந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துடுங்க. சேர்த்து வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் நுணுக்கி வச்சுருக்கதையும் சேர்த்துடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மசிய வதங்கணுங்க. அப்போ தான் பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இதையும் சேர்த்து வதக்கிடுங்க. கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்து வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஒன்றரை பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒன்றரை பாசுமதி ரைஸுக்கு அது போதுங்க. அதுக்கப்புறம் புழிஞ்சி வச்சுருக்க சோயாவையும் அதில் சேர்த்து தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசியை அதில் சேர்த்துடலாம். அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி விசில் வந்தாலும் வரலனாலும் பத்து நிமிஷம் கழித்து இறக்கிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நம்ம காயே இல்லாமல் சூப்பராக குஸ்கா ரெடி பண்ணிடலாங்க. பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், இல்லை வெளியூரில் தங்கி படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, வெளியூரில் தங்கி வேலைக்கு போகிறவங்க, நம்ம லேட்டாக எழுந்திரிக்கிறோம், எந்த சூழ்நிலையும் நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒன் பாட் ரைஸ் தாங்க இது. குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு மல்லித்தூள் கலந்து நீங்கள் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். லஞ்சு பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். நம்ம சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றத விட இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக கோஃப்தாவும் தயிரும் தாங்க வச்சுருக்கேன். கோஃப்தா கறி, சோயா கோஃப்தா கறி, அது சீக்கிரமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியானது தான். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது பிடிக்குங்க. நீங்கள் என்ன சமைச்சிங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகே, பாய்.